சுபிட்சத்தின் பிரதான செய்திகள். வேலைவாய்ப்பு அமைச்சின் பெயரை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பாரிய மோசடி. மஹிந்தவின் நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு விளக்கமறியல். புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. காணிகளை கையகப்படுத்தியதாக முன்னாள் ஆளுநர் மீது குற்றச்சாட்டு முன்வைப்பு. பயிற்சி ஆசிரியர்கள் தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கியின் அங்கீகாரத்துடன் இயங்கும் பகுதி நேர வேலை ஆலோசனை திட்டம் என்று கூறி மக்களை ஏமாற்றும் மோசடி திட்டம் இந்நாட்களில் இணையத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக முகநூல் உள்ளிட்ட ஆன்லைன் சேவைகள் மூலம் வெளியாகும் விளம்பரத்தில் அங்கு பணிபுரியும் இடம், வீட்டு அலுவலகம் என குறிப்பிட்டு ஆன்லைனில் பணியை மேற்கொள்ள ஸ்மார்ட் போன் அல்லது கணினி தேவை என விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இந்த பகுதி நேர வேலையின் மூலம் தினசரி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரை எளிதாக சம்பாதிக்க முடியும் என கூறி மோசடியில் சிக்கி மக்களை ஏமாற்றுகிறதாக எச்சரிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை மிரிகான போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தனது அயல் வீட்டில் வசிக்கும் நபர் மீது தாக்குதல் நடாத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கைது செய்யப்பட்ட உதயங்க வீரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் பிப்ரவரி பத்து முதல் பனிரெண்டாம் திகதிக்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சமூக விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகமும் முன்னாள் ஆளுநருமான ரஜித் கீர்த்தி தென்னக்கோன் வனவிலங்கு மற்றும் வன பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான பதினெட்டு ஏக்கர் நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
ஆசிரியர் கல்லூரிகளின் இறுதித் தேர்வு தொடர்பில் பரீட்சை திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி பட்டதாரி அல்லாத பயிற்சி ஆசிரியர்களுக்கான பரீட்சை மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடாத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் நேற்று முதல் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி வரை இணைய வழியில் ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நிகழ்நிலையில் மாத்திரமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.